அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சண்முக சுந்தரம் சேலத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அகம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஆளுமைத்தன்மை இருக்காது என தங்களால் கூறப்பட்டது. அவ்வாறெனில் கலை மற்றும் அரசியலில் முதன்மை இடம் பிடித்த மறைந்த முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு Lagna_Bavam, 5ஆம் பாவம், 9ஆம் பாவம், சுக்கிரன், சூரியன் ஆகியவை எந்த பாவ தொடர்பை பெற்றிருக்க வேண்டும் சார்? ஒருவர் செய்யும் தொழிலுக்கு சாதகமான பாவ தொடர்பை லக்னம் பெற்றிருந்தால் மட்டுமே அவர் செய்யும் தொழில் சிறப்பாக இருக்கும் என தங்களால் கூறப்பட்டுள்ளது. 6ஆம் பாவம் மற்றவரிடத்தில் பணிபுரிவது என்பதால் 6ஆம் பாவம் மற்றும் இவர் தொழிலை எப்படி செய்வார் என்பதற்கு 10ஆம் பாவம், மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தமைக்கு 7ஆம் பாவம், இதனால் அதிக வருமானம் பெற்றமைக்கு 2ஆம் பாவம் தொடர்பு எவ்வாறு இருக்க வேண்டும் சார் அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது என்னன்னா, அகம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஆளுமை தன்மை இருக்காது அப்படிங்கிறது ஒரு பொது விதி சார். அதாவது என்னன்னா, அகம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே சென்டிமெண்ட் ஃபீலிங் அதிகமாக இருக்கிறதால அப்போ ஆளுமை அப்படின்னாவே மற்றவரை அடக்கி ஆளுதல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போ சினிமா, கலை, இது எல்லாமே சென்டிமெண்ட்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதால அவங்களுக்கு வந்து பொதுவாகவே அதில் ஆளுமை தன்மை கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அது ஆளுமைத்தன்மை இருந்தால் தான் பெரிய லெவலுக்கு வர முடியும், அது வேறு விஷயம். இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு ஐந்தாம் பாவம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, 5ஆம் பாவம் 6, 10 தொடர்பு கொண்டிருக்கலாம் அநேகமாக. ஏன்னா 6ஆம் பாவங்கிறது வெற்றி, இது 6ஆம் பாவங்கிறது 5வது வீட்டை கெடுக்கலை. எப்படி இருக்கக்கூடாதுன்னா அவங்களுக்கு 8, 12லாம் அதிகமாக வரக்கூடாது, 4, 8, 12லாம் அதிகமாக வரக்கூடாது. சினிமா லைன்லேயோ அரசியல்லையோ இருக்கிறவங்களுக்கு 4, 10, 4, 8, 10 இந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்கக்கூடாது. 4, 8, 12லாம் அதிகமாக இருக்கக்கூடாது. 6, 10 இருக்கலாம். ஏன்னா 6, 10 இருந்ததால் தான் அவருக்கு என்னென்னா அந்த துறையில் அவர் முதன்மையாக இருக்கார், அந்த துறையில் அவர் தலைமை தாங்கக்கூடிய இடத்தில் இருந்தார். சின்ன வயசில் அவர் 8, 12 கூடிய தசாபதிக்கு தானே ஓடி இருக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த அகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஆளுமைத்தன்மையை விட இறைவனுடைய அனுகிரகம் மெயினாக வேணும், இயற்கையோட அனுகிரகம் மெயினாக வேணும். அதுதான் 9வது பாவமும் 5ஆம் பாவமும் நம்ம என்ன சொல்றோம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த 6, 10ங்கிறது 5 9வது பாவத்தை கெடுக்காத பாவம். 5வது வீட்டுக்கு 2வது பாவம் 6, 9வது வீட்டுக்கு 2ஆம் பாவம் 10. அதே 10 வந்து 6ஆம் பாவத்தை வந்து கால்குலேட் பண்ணும்போது 6ஆம் பாவமாக வரும்.
அதே மாதிரி இந்த 6 10 என்பது எந்த விதத்திலும் லக்னத்துக்கும் தீமை தரல. அதாவது லக்ன கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1 5 9வது பாவத்துக்கு இது கெடுதல் செய்யல 6 10ங்கிறது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு நல்லா இருக்கு. அப்போ 6ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி, ஆளுமை இதெல்லாம் சொல்லலாம். அதனால எம்ஜிஆர் அவர்களுக்கு 5ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் 6 10 பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கலாம். ஏன்னா 9ஆம் பாவம் வந்து 6 10 தொடர்பு கொள்ளும்போது இயற்கையோட அனுகிரகத்தின் மூலமாக ஒரு வெற்றியாளராக திகழ்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 9வது பாவத்தை நம்ம வந்து இயற்கை, தெய்வீகம், தெய்வ அனுகிரகம், இறையருள் இதெல்லாம் சொல்றதால இறையருள், சூழல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நாத்திகவாதிகளுக்கு சூழல்னு எடுத்துக்கலாம், ஆன்மீகவாதிகளுக்கு இறையருள்னு எடுத்துக்கலாம். ஒரு சூழல் உருவாகுதுன்னா அது நாத்திகவாதி என்ன பண்ணுவார்னா அது சூழல் அப்படின்னுவார். ஆன்மீகவாதிகள் அது தெய்வ அனுகிரகம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம அறிவியல் ரீதியாக பேசும்போது சூழல், ஒரு சூழல் உருவாகுது. அந்த நேரத்தில் வந்து சினிமாவில் வந்து அவர் அப்படியே மேலோட்டமாக அப்படியே வராரு, ஒரு புரட்சி வெடிக்குது. அப்போ ஒரு கட்சியிலேருந்து பிரிகிறார், மக்கள் செல்வாக்கு வருது. இது எல்லாம் வந்து அந்த சூழல் வந்து அவர் தொழிலுக்கு சாதகமாகுது. இந்த 6 10ஆம் பாவங்கள் 5ஆம் பாவத்தையும் கெடுக்காத பாவங்கள். அதாவது 5ஆம் பாவத்தையும் கெடுக்கக்கூடாது, 9ஆம் பாவத்தையும் கெடுக்கக்கூடாது, லக்னத்தையும் கெடுக்கக்கூடாது, தொழிலும் நல்லா இருக்கணும். அதனால தான் அந்த 6 10 அப்படின்னு சொல்கிறேன். 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் வீக்காவோட இருந்திருக்கலாம் அவருக்கு, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் வந்து யாரும் தப்பாக நினச்சக்கூடாது, என்னுடைய கருத்து சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச கருத்து சொல்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் மிக சிறந்த நிர்வாகி அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் மிக சிறந்த நிர்வாகி அப்படின்னு இல்லை, ரொம்ப பந்த பாசத்துக்கு அடிமையானவர் தான். வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பிட்டு போவாங்கன்னு சொல்லுவாராம். அந்த தர்ம சிந்தனை பாருங்க. வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பிட்டுட்டு எப்போதுமே அவர் வீட்டில் வந்து சமையல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னுவாங்க. அந்த ராமாவரம் தோட்டத்தில் வந்து எப்போவுமே வந்து அந்த அடுப்பு வந்து அணையா விளக்கு அப்படின்ற மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், யார் வேணா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பந்த பாசத்துக்கு இருந்தவர் தான். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, இங்கே அந்த 5 9ஆம் பாவங்கள் 5 9ஆம் பாவத்தை கெடுக்கிற 4 8ன்னு வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா, அங்கே வந்து இறையருள் இல்லாமல் போகும். ரொம்ப திறமசாலியோட இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு இறையருள் இல்லாமல் போயிடும். நீங்கள் மனிதர்களே பார்க்கும்போது, நான் யாரையும் சொல்ல மாட்டேன், நீங்களே எதிர் எம்ஜிஆர் காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்த நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கட்சி ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த இரக்க உணர்வு கொஞ்சம் எம்ஜிஆர் அளவுக்கு இல்லை. அதனால தான் அவங்க வந்து அந்த அளவுக்கு முன்னேற முடியல. எம்ஜிஆருக்கு அந்த இரக்க உணர்வு, அந்த பசியை ஆற்றக்கூடிய அந்த உணர்வு, ஏழைகள் மீது இருக்கக்கூடிய ஒரு பரிவு, இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த 4வது பாவம் நிறைய வராமல் இருந்திருக்கும் அவருக்கு. ஒருவேளை சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிருக்கலாம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு. அதுக்கப்புறம் அவர் ஜாதகத்தில் 5வது பாவம் வந்து 6 10ன்னு தொடர்பு கொண்டாவே குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா 7வது பாவத்துக்கு அது 4 8 அமைஞ்சிரும்.
ஏழாம் பாவத்துக்கு அதாவது கரெக்டாக வந்து 4 12 அமைஞ்சிரும். அவர் வந்து இன்னொருத்தருக்கு குழந்தையை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அந்த 6 10 என்பது லக்னத்துக்கு அது ஓகே, அந்த ஐந்தாவது பாவத்தை கெடுக்கிற மாதிரி இருந்தாலும் கூட அது 11வது வீட்டுக்கு 8 12வது பாவமாயிடுது. 11வது பாவங்கிறது மனைவியோட குழந்தை பாக்கியம் சொல்லுவோம். அப்போ ஐந்தாம் பாவம் 6 எம்ஜிஆர் அவர்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ அநேகமாக அது 6 10ஆம் பாவமாக தான் அவருக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு அனுமானம் நம்ம. அதனால் இங்கே வந்து ஏழாம் பாவம் இதெல்லாம் வருமானம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டாம் பாவம் எப்படி, ரெண்டாம் பாவம் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு நல்ல பேர் வாங்கினா ரெண்டாம் பாவம் வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாதான் நல்லது. அது ரெண்டாம் பாவங்கிறது ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாதான் அவருடைய பணம் வந்து அவருடைய மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தான தர்மத்துக்காகவும் செல்லுதல்னு எடுத்துக்கணும். இது ரெண்டாம் பாவம் 4 6 10னா இருக்கிற பணத்தை வச்சு நம்ம நிறைய சேமிக்கிற மாதிரி. அநேகமாக எம்ஜிஆர் அவர்கள் பெரிய அளவுக்கு சொத்து சேர்த்து வச்ச மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆண்டாலும் கூட அவர் சினிமாவில் என்ன சம்பாதிச்சாரோ கிட்டத்தட்ட அதான ஒழிய பெரிய அளவுக்கு அவர் சொத்துலாம் சேர்த்து வச்ச மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அரசியலில் ரொம்ப சீனியர் இருப்பாங்க, அவங்க பார்த்துக்குங்க. அப்போ ரொம்ப பணத்தை வந்து நல்லா இறைக்கிற அவர் அமைப்பு ரெண்டாம் பாவம் வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா. மற்ற கிரகங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமாக இருக்கும். அது சுக்கிரன் ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமாக இருந்திருக்கலாம். அப்போ கலைகள் மூலமாக அவருக்கு வருமானம் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால இங்கே என்ன அப்படின்னா ரெண்டாம் பாவ தொடர்பு வந்து ஒற்றைப்படை பாவமாக தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆறாம் பாவமும் பத்தாம் பாவமும் ஓரளவுக்கு 8 12 அது 5 9 தொடர்பு கொள்ளாமல் இருந்திருக்கலாம் அவருக்கு.